ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தொடக்கத்தில் ஜெயலலிதா ராஜ்யசபா உறுப்பினரானார். அப்போது டெல்லியில் குஷ்வந்த் சிங் போன்ற பிரபல எழுத்தாளர்களிடம் ஜெயலலிதாவிற்கு நட்பு மலர்ந்தது. இதன் விளைவாக அப்போது அறிமுகமான ஜெயலலிதாவை குஷ்வந்த் சிங் வானலாவ புகழ்ந்து எழுதினார். எப்போதும் குஷ்வந்த் சிங்கிடம் பேச்சு கொடுக்காமல் ராஜ்யசபாவை விட்டு ஜெயலலிதா வெளியேறுவது இல்லை. அதே போலவே பதிமூன்று நாட்கள் மந்திரியாக இருந்த பிஜேபி அஸ்வந்த் சிங், ராவ் மந்திரி சபையில் ரயில்வே மந்திரியாக இருந்த சுரேஷ் கல்மாடி போன்றவர்களிடம் ஜெயலலிதா நெருக்கமாக பழகினார். ஜெயலலிதா யார் யாரோடெல்லாம் பழகுகிறார் என்பதை கவனித்து அப்போது சென்னையில் இருந்த எம்ஜிஆருக்கு தகவல் சொல்வதற்கு ஆட்கள் இருந்தார்கள். எம்ஜிஆரோ தனது அவசரத்தில் தமிழ்நாடு இல்லத்தில் ஜெயலலிதா இல்லாவிட்டால் அவர் எங்கே இருக்கிறார் என்று தேட ஆரம்பித்து விடுவார். தேடி முடிந்த பிறகுதான் அடுத்த வேலை என்று அவரது நிலைமையானது. எம்ஜிஆரது அதீதமான ஜெயலலிதா கவலையில் ஒன்று இரண்டு எம்பிக்களை ஜெயலலிதாவின் போக்குவரத்துகளை பற்றி விசாரித்து அறிந்து கொண்டிருந்த எம்ஜிஆர் நாடாளுமன்ற கட்டிடத்தில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் வேலை பார்க்கிற பையன்களிடத்திலெல்லாம் விசாரிக்க ஆரம்பித்தார். ஒவ்வொருவரிடமும் அடுத்தவர்களிடம் சொல்லாதே என்றால் எப்படி? ஜெயலலிதா என்கிற பூதத்தை எம்ஜிஆர் ஜாடியிலிருந்து வெளியே கொண்டு வந்து விட்டார். மீண்டும் அதை ஜாடிக்குள் கொண்டு வந்துவிட எம்ஜிஆர் படாத பாடுபட்டார். விதி வேறு மாதிரி விளையாடிவிட்டது. இறுதியாக ஜெயலலிதா டெல்லிக்கு போனது போதும் என்று சொன்னார் எம்ஜிஆர் அவர்கள். முதலில் பணிந்த மாதிரி நடந்து கொண்ட ஜெயலலிதா மீண்டும் எம்ஜிஆரை கொத்தும் நாகப்பாம்பு ஆனார். காரணம் காட்டாமல் அறுபது நாள் வரை தொடர்ந்து கையெழுத்து போடாவிட்டால் ராஜ்யசபா பதவி தானே காலியாக போகும். ஆகவே இந்த விதியை காட்டி அவ்வப்போது டெல்லிக்கு சென்று பதவியை தக்க வைத்துக் கொள்கிறேன் என்று ஜெயலலிதா எம்ஜிஆரிடம் கேட்டுக்கொண்டார். முதலில் இதில் பிடிவாதமாக இருந்த எம்ஜிஆர் பிறகு வழக்கம் போல தளர்ந்தார். விளைவு, மீண்டும் ஜெயலலிதா டெல்லியில் கொடியேற்றினார். டெல்லியில் பலரோடும் ஜெயலலிதா பழகுகிறார் என்பதில் எம்ஜிஆர் பதைபதைத்து போனதற்கு அடிப்படை காரணம், தன்னை பற்றி அவர்கள் ஏதாவது கேட்டு வைக்க தப்பும் தவறுமாக காலம் காலமாக சேமித்து வைத்திருந்த எம்ஜிஆர் மீதான வெறுப்பை ஜெயலலிதா வெளியிட்டு விடுவார் என்று எம்ஜிஆர் நம்பினார். இதற்கிடையில் நினைத்த போதெல்லாம் டெல்லியில் பத்திரிகைக்காரர்களுக்கு ஜெயலலிதா பேட்டி கொடுக்க ஆரம்பித்தார். இதுவேறு எம்ஜிஆருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. எம்ஜிஆர் நோய்வாய்ப்படுகிற காலத்திற்கு முன்னரே ராஜீவ்காந்தியோடு ஜெயலலிதா பழக ஆரம்பித்தார். டின்னர் டிப்ளோமசி என்ற இருபது எம்பிக்கள் குழுக்களுக்கு மதியமோ இரவோ விருந்து வைத்து அந்த விருந்தின் மூலமாக அவர்களோடு கலந்து பழகுவது என்ற முறையை அந்த நாளில் ராஜீவ்காந்தி தீவிரமாக அமல்படுத்தி வந்தார். அதன்படி ஒரு முறை ராஜீவ்காந்தி கொடுத்த விருந்தில் ஜெயலலிதாவும் அழைக்கப்பட்டு இருந்தார். நின்று கொண்டே சாப்பிட்டுக் கொண்டிருந்த ஜெயலலிதாவிற்கு வாயும் கையும் அசைந்ததை தவிர ராஜீவ்காந்தி நாம் இருக்கும் பக்கம் வருவாரா இல்லை நாமே சென்று விடுவதா என்பதிலேயே அவரது கண்கள் சுழன்று கொண்டு இருந்தன.
இறுதியாக ராஜீவ்காந்தி ஜெயலலிதா பக்கம் வருகிற மாதிரி சூழ்நிலை இல்லாததால் ஜெயலலிதாவை ராஜீவ்காந்தியிடம் வந்தார். வந்ததும் அவரை வானலாவ புகழ்ந்தார். ராஜீவ்காந்தி ஒரு சௌந்தரிய உபாசகர். ஆகவே நல்லபடியாக பேசினார். எம்ஜிஆரை பற்றி அவர் மிகுந்த அன்போடு விசாரித்த போதெல்லாம் ஜெயலலிதா அதில் அவ்வளவு ஆர்வம் காட்டவில்லை. தான் வளருவதும் மேலான பொறுப்புகளுக்கு வருவதும் எம்ஜிஆருக்கு பிடிக்கவில்லை. தன்னை மட்டம் தட்டுவதற்கு எல்லா வழிகளையும் அவர் கடைபிடிக்கிறார் என்று ராஜீவ்காந்தியிடம் ஜெயலலிதா சொன்னார். முதலில் எம்ஜிஆர் மீதான ஜெயலலிதாவின் குற்றச்சாட்டை கேளாதவர் போல எழுந்து விட்டார் ராஜீவ்காந்தி. இருந்தும் இதே குற்றச்சாட்டை அழுத்தமாக பலமுறை அவரிடம் சொல்லி சொல்லி தான் சொல்லுவதிலும் நியாயம் இருக்கிறது என்று ராஜீவ்காந்தியை நம்ப வைத்து விட்டார். எம்ஜிஆரின் பாசம் பலவீனமாகிவிட்டது. இந்த சூழ்நிலையில்தான் ஜெயலலிதா சென்னையில் ஆளுநர் மாளிகையில் அதிகாலை நேரத்தில் ராஜீவ்காந்தியை சந்திக்க போனார். தகவல் அறிந்ததும் சாட்சிக்கு இப்போது அரசியல் பதவி இல்லாவிட்டாலும் எல்லோராலும் மதிக்கப்படுகிற ஒரு பெரியவரை அழைத்து கொண்டு எம்ஜிஆர் ராஜ்பவனுக்கு விரைந்தார். அவரால் ஜெயலலிதா என்கிற முள்மரத்தை கிள்ளி எறிய முடியவில்லை. பிறகு காரியங்கள் கைமீறத் தொடங்கின. விளைவு, ஜெயலலிதா ராஜீவ்காந்திக்கு இரவு நேரங்களில் தொலைபேசியில் பேச ஆரம்பித்தார். அப்படித்தான் ஒரு நாள் சோனியா காந்தியிடம் சிக்கிக் கொண்டார். எளிதில் எவரும் பெற முடியாத ராஜீவ்காந்தியின் அந்தரங்க தொலைபேசி எண்ணை ஜெயலலிதா எப்படியோ பெற்றிருந்தார். இப்போது இந்த நள்ளிரவில் பேச முடியாது என்று சொல்லிவிட்டார் சோனியா காந்தி. உடனே மறுநாள் இவர் என்ன பிரதமர், இரவில் பேச மறுக்கிற பிரதமர் என்று ஜெயலலிதா பத்திரிகைக்காரர்களிடம் தனது கோபத்தை வெளிப்படையாகவே கொட்டினார். தன்னை துணை முதல்வராக்க வேண்டும் என்று ராஜீவ்காந்தியிடம் ஜெயலலிதா நச்சரிக்க ஆரம்பித்தார். வளர்த்த கடா மார்பிலை பாய்ங்கிய ஆரம்பித்து விட்டது என்றுதான் அப்போது எம்ஜிஆர் நினைத்து கொண்டார். தன்னை உருவாக்கி தான் எம்ஜிஆருக்கு அடுக்கடுக்கான துரோகங்களை செய்திருந்தும் தன்னை மன்னித்து அரசியலில் அந்தஸ்து பெற்று தந்தவர் எம்ஜிஆர் என்பதை ஜெயலலிதா அறவே மறந்தவராக எம்ஜிஆரின் உடல் பலவீனத்தை பயன்படுத்தி அவரை வீழ்த்துவதையே குறியாக கொண்டார். உடல் வேதனை ஒருபுறம், ஜெயலலிதாவின் நம்பிக்கை துரோகம் முழு பலத்தோடு தன்னை தாக்குவது மறுபுறம் என்று எம்ஜிஆர் தனது கடைசி நாட்களில் புழுவாய் துடித்தார். ஜெயலலிதாவிடம் பேச வேண்டாம், ஜெயலலிதா சொல்லுவதை கேட்க வேண்டாம் என்றெல்லாம் அவர் எம்பியான புதிதில் உத்தரவு போட்ட எம்ஜிஆரை அவர் பலவீனப்பட்ட நேரத்தில் பழி தீர்த்து கொண்டார் ஜெயலலிதா. மரணத்தோடு போராடி கொண்டிருந்த எம்ஜிஆருக்கு நம்பிக்கை துரோகம் செய்த ஜெயலலிதாவிற்கு மறுபிறப்பிலும் மன்னிப்பு உண்டா? ஆனால் தமிழர்களின் பலர் இப்படிப்பட்ட ஜெயலலிதாவை தான் எம்ஜிஆர் இடத்திலே நிறுத்தி பார்த்தார்கள். தங்கள் கனவு முட்டைகள் உடைந்துவிடக் கூடாது என்று எதிர்பார்க்கிற குழந்தைகளுக்கும் பெரும்பாலான தமிழர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்க இயலும்?